என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர்களின் கர்மா தான் காரணம் குழந்தையே. நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் அவருடைய மனமே காரணம். இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலில் இருந்துதான் என் லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும். அப்பா, வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதனை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கு அர்த்தமும் அதன் பயனும் இருக்கின்றது என்று இந்த பதில் உன்னிடத்தில் வருகின்றதா என்பதை முதலில் உன்னிடம் கேட்டுப்பார். இந்த வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்தவை. ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல் உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் இந்த வலியை கொடுக்கிறாயே, அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கின்றது. நான் மட்டுமா இதை செய்கின்றேன்? மற்றவரும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கின்றார்கள். மற்றவரும் என்றால் யார்? அவர்கள் உனக்கு உன் ஆன்மா இல்லை. அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கின்றார்கள் என்ற யோசனையை செய். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது குழந்தையே. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் உயிரும் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த என் அருளும் ஆசியும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. நீ வைரக்கல், ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது. என்னை நீ நம்பினால் அசாத்தியம் கூட சாத்தியமே. நீ மிகுந்த வேதனை கொண்டிருப்பதோ சர்வசாதாரணமான சாத்தியமானதற்கே. பிறகு ஏன் இந்த கலவரம்? நீ கேட்டதை மட்டுமே எப்போதும் நான் கொடுப்பதில்லை குழந்தையே. மற்ற எல்லா நல்ல விஷயங்களையும் சேர்த்தே தருவேன். நீ எல்லா நற்குணங்களையும் பெற இப்போது நன்கு தகுதியாகிக் கொண்டிருக்கின்றாய். இதை கண்ணார நீ பார்த்து கொண்டிருப்பாய். எனவே நீ கேட்டதும் கேட்காத மற்ற நல்லவைகளும் இப்போது உனக்கு கிடைக்கவிருக்கின்றது. கிடைப்பது நிலைக்கவிருக்கின்றது.
சந்தோஷமாக இரு. சமயோஜித புத்தியுடன் எப்போதும் இரு குழந்தையே. இது தானா வாழ்க்கை என்பது இரண்டு கோணங்களில் அதனை பார்வையிடு. உன்னிடம் உள்ள எதிர்மறை எண்ணங்களாகட்டும் செயல்களாகட்டும் அவற்றை செய்து நீ எதை பெறப்போகின்றாய்? நம் உயிரே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் எதிர்மறையே, இன்னல்கள், தோல்வி, அவமானம், இந்த போராட்டம் எல்லாவற்றையும் தாண்டி உன் இலக்கில் நீ நிற்பது என்பது எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். கோபமோ கவலையோ வருத்தமோ பகையோ விரோதமோ இவற்றிற்கு பதிலாக உன்னை மேம்படுத்து. உனக்குள்ளே உன் மனதில் நிறுத்திய உன் சாயப்பா எப்படி உனக்கு தவறான வழியை தருவேன்? ஒரு பக்கம் இதை செய்யலாம் என்று தோன்றும், இன்னொரு பக்கம் இதை செய்தால் நிம்மதி இருக்காது என்று தோன்றும். மனிதனுடைய இயல்பான புத்தியின் நிலை நிம்மதி பற்றி யோசிக்காது. இதை ஆராய்ந்து பார்க்கத்தான் யோசிக்கும். அவற்றால் நாம் இழப்பது என்னவோ நிம்மதிதான். உன்னை வழி நடத்துபவன் நான். உன் அகிலமாயிருக்கும் உன் Sai இதுவும் தவறாய் போகாது என்று நம்பிக்கையுடன் எதையும் யோசிக்காமல் பொறுமையாயிரு. உன்னிடம் என்றைக்கும் நான் சொல்வது அதுதான். எவ்வளவு பெரிய துன்பங்களாயிருந்தாலும் அதை நொடி பொழுதில் அகற்றி விடுவேன். உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன் குழந்தையே. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நானே நேரடியாக வந்து உன் வேலையை முடித்துத் தருவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. எனது கருவூலம் நிறைந்திருக்கின்றது. எவனுக்கும் அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அவனுக்கு இருக்கின்றதா என்பதை நான் கவனிக்க வேண்டும். என் வார்த்தைகளை கவனத்துடன் கேட்பாயானால் நீ உண்மையிலேயே சந்தோஷமடைவாய் குழந்தையே. உள்ளொன்றும் வெளியொன்றும் பேசத் தெரியாது உனக்கு. வெளிப்படையாக பேசுவதா பிழைக்க தெரியவில்லை என்கிறார்கள். பிழையுடன் பிழைப்பதற்காக பிழையாக பேச உன் மனம் ஒத்துப்போகவில்லை. கற்றுக்கொண்டாய், உணர்ந்து கொண்டாய் மௌனத்தின் அவசியத்தை. கடவுள் வரங்களை தருவதில்லை, வாய்ப்புகளை மட்டுமே தருவார். அதை வரமாக்குவதும் சாபமாக்குவதும் நம் கையில் தான் உள்ளது குழந்தையே. திருத்தி பேச தெரிந்தோருக்கு திருத்தமாக பேசுபவர்களை பார்த்தால் தவறாகத்தான் தெரியும். உள்ளம் மாசின்றி இருக்கும்போது காணும் அனைத்தும் களங்கமின்றி காட்சியளிக்கும். மறைத்து பேசுபவன் நல்லவனாகவும் மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கப்படுகின்றனர். இந்த கலியுகத்தில் உன்னை அலட்சியம் செய்கின்றார்கள் என்றால் நீ அவர்களிடத்தில் அடிமையாக இருக்கின்றாய் என்பதை முதலில் உணர்ந்து கொள். பயம் தொலைகிற இடத்தில்தான் வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை.
எல்லாம் சரி செய்துத்தான் ஆக வேண்டும் என்பது தான் வாழ்க்கை குழந்தையே. வளைவுகள் இல்லாத பாதையும் இல்லை, கவலைகள் இல்லாத வாழ்க்கை பயணமும் இல்லை. உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பது தான் நமக்கு நல்லது. எதையும் யோசிக்காமல் சில நேரங்களில் கோபப்படுவது உரிமையின் வெளிப்பாடு. அனைத்துமே யோசித்து எதுவுமே பேசாமல் மௌனமாக இருப்பது உறவு நிலைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு. உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் சாயப்பா இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். அன்பு குழந்தையே, சாயப்பாவை கைவிட்டு விட்டார். இனி யார் காப்பாற்றப் போகின்றார்கள் என நினைக்காதே, பயப்படாதே. என் பிள்ளைக்கு நான் துர்க்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றப்படுவார். எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு குழந்தையே. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் வருகைக்காக காத்து கொண்டிரு. உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு. வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவார். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைத்துக்கொள், நாளை உன் மனதை உடைக்க இருமடங்கு யாராவது ஒருவர் வருவர் என்று. உண்மையான அன்பிற்கு ஏமாற்றம் தெரியாது, ஏமாற மட்டும்தான் தெரியும். தட்டி கொடுக்க ஒரு உறவு இருக்குமானால் வாழ்க்கை தள்ளாடாமல் சென்றுவிடும். உடைந்து போக 1000 காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை மட்டும்தான். நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற இந்த நினைப்புத்தான் நீ வாழ்வில் முன்னேறாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் குழந்தையே. எந்த வேலையாக இருந்தாலும் இன்றே செய். அதுதான் உன் வெற்றிக்கான முதல் படி. அன்பு எப்போதும் சிறந்த பரிசுத்தான். அதை பெற்றாலும் சரி, கொடுத்தாலும் சரி, எப்போதும் மகிழ்ச்சித்தான் குழந்தையே. கடந்து போ, இல்லையென்றால் கண்டும் காணாமல் போ. அவ்வளவுதான் வாழ்க்கை. கலங்காதே. உன் சாயப்பா நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். இறுதி வரை போராடிக் கொண்டே இரு. தோல்வியும் ஒரு நாள் தோற்றுப்போகும் உன்னிடம். பிறர் நம்மை பாரம் என்று நினைத்துவிட்டால் நாம் தூரமாக நிற்பதே நல்லது குழந்தையே. பிறர் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து வாழ்வதை விட நம்மை பற்றி நினைக்க பிறர் யார் என்று தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும். சண்டையிடும் போது அமைதியாய் இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல. வார்த்தைகளை விட்டால் உறவு பிரியும் என்று உணர்ந்தவர்கள். 3 விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்து விடும்.
தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது அது ஒருபோதும் பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது அது கடவுளால் கூட முடியாதது குழந்தையே. உனது விதியை படைப்பவன் நீயே என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையான எல்லா வலிமையையும் உதவியும் உனக்குள்ளேயே குடிபுகுந்துள்ளன. திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கஷ்டத்தில் கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே. ஆனால் மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. பறவைகளின் நிம்மதியை கெடுக்க ஒரு கல் போதும். மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க ஒரு சொல் போதும். பார்க்கும் சொந்தமெல்லாம் பாசமாய் திரிந்தாலும் பழகி பார் குழந்தையே, அதில் பாதி வேஷம் என்பது புரியும். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றுமில்லை குழந்தையே. பிறர் கேலி செய்கின்றார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்வார்கள். என் தங்கமே, ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வலி என்னவென்று. குரலை உயர்த்தி பேசுபவர்கள் வலிமையானவர்களும் கிடையாது, அமைதியாக செல்பவர்கள் கோழைகளும் கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் யாரோ ஒருவர் விட்டு கொடுத்து போவதை விட இருவருமே விட்டு கொடுத்து பாருங்கள். பல சண்டைகளும் மனஸ்தாபங்களும் தூர விலகி செல்லும். அன்பு இன்னும் ஆழமாக உருவாகும் குழந்தையே. எனது கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் கலங்குகின்றா? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படு தங்கமே. கலங்காதே, கஷ்டம் என்று கவலை கொள்ளாதே. கருணை காட்டும் சாய்பாபாவின் பொற்பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்து விடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் கைகளை கொடு, நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன். உன் சாயப்பா நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாத குழந்தையே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில், என் கை உன்னிடத்தில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் சாயப்பா எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் குழந்தையே, நீ என்னை திட்டினால் நான் ஏன் உன்மேல் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல பிள்ளை அல்லவா? நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வா. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. நம்பிக்கையோடு உன் கடமையை நீ செய். உனக்கான நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நானே உனது பாதுகாவலன். என் கண் இமை போல் நான் உன்னை காப்பாற்றுவேன். என் வைரமே, நாக்கு 3 அங்குலம்தான், ஆனால் அது 6 அடி மனிதனையே கொன்றுவிடும். வார்த்தைகளை கையாளும் போது ஜாக்கிரதையாக பேச பழகு குழந்தையே. பொறுமை ஒரு கசப்பான செடிதான்.
ஆனால் அது தரும் பழம் மிகவும் இனிப்பானதாக இருக்கும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள். எப்போதும் நம்பிக்கையுடனும் முகமலர்ச்சியுடனும் இருப்பவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமைகளை விட மன வலிமைதான் அதிக தேவை குழந்தையே. ஆடம்பரம் என்பது நமக்கு நாமே தேடிக்கொள்ளும் வறுமை. தர்மம் தேடி போய் செய். உதவி நாடி வருபவர்களுக்கு செய். இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை. மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விலக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படிகளில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் இரு. இறைவன் உனக்கு அருள் புரிவார். யாரார் எந்தெந்த தெய்வங்களை வணங்குகின்றார்களோ அவரவர்கள் அந்தந்த தெய்வங்களிடம் முழுமையாக சரணடைந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகிவிடும். இது சத்தியமான உண்மை குழந்தையே. என் வைரமே, நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு போகின்றேன். நீ அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்ல ஏதுவாக இருக்கும். நான் இருக்கின்றேன் தங்கமே. தேவைக்காக பழகுபவர்கள் காரியம் முடிந்துவிட்டால் நமக்கு காரியம் நடந்தால் கூட திரும்பி பார்க்க மாட்டார்கள். நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாக இருப்பாய். நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன் செல்வமே. உன் வலிகள் எனக்கு புரிகின்றது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அழாதே தங்கமே. உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியும். உன் காத்திருப்பு என்று வீண் போகாது. உனக்கானதை உன்னிடம் நான் நிச்சயமாக சேர்ப்பேன். நான் உனக்கான எல்லா தேர்வுகளும் வைத்து அதில் உனக்கான மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுப்பேன். என்னை நம்பு, நம்பி காத்திரு. உனக்கான பொக்கிஷங்கள் உன்னை வந்தடையும். என் செல்ல மகளின் குறைகள் அனைத்தும் தீரும். இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரும். கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனை வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். Sai நமக்கு பதில் சொல்லவில்லை என்று நினைக்காதே. நான் பல தடவை சொல்லியும் நீ கேட்கிறதாக இல்லை. நான் மறுபடியும் சொல்கின்றேன் கேள். உனக்கு தேவையில்லாததை நான் உனக்கு ஒருபோதும் தரமாட்டேன். அதில் நான் தெளிவோடு இருக்கின்றேன் குழந்தையே. அதில் இருக்கும் ஆபத்து உனக்கு தெரியாது. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நீ அந்த காரணத்தை அறிந்த பின்னர் எனக்கு நன்றி சொல்வாய். சிறிது காலம் பொறு, அவசரம் வேண்டாம். நான் இருக்கின்றேன்.
உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாது. முடிந்தது என்று நீ நினைக்கும் நேரத்தில் கூட நான் உனக்கான அற்புதத்தை செய்வேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.